வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். வேதநாயகியோட புருஷனை வந்து தேடி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து செம்மையாக வந்து அதிரடியாக வந்து வேதநாயகிக்கு வந்து முடிவு கட்டுறாங்க நம்ம வேலனும் வள்ளியும். செம மாதம் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி வந்து சொல்கிறாங்க, நாளுக்கு நாள் வந்து இந்த வேதநாயகியோட வந்து அட்டகாசம் அதிகமாகிட்டே போகுது, நம்ம இதை விட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப அவங்க வந்து பயப்படுற ஒரே ஆள் மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீ, அவங்க பயப்படுவாங்கன்னா நிச்சயமாக யாராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறப்ப வேறு யார், அவங்க புருஷன்தான் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் எதனால் வந்து அவரை நம்ம எங்கே போய் தேடுறது அப்படின்னு சொல்கிறப்ப, இந்த மாதிரி வந்து நான் இடையில கூட ஒரு தடவை கோயிலில் பார்த்தேன், அவர் அங்கே வந்து சன்னியாசியாக வந்து உட்காந்துருக்காரு சாமியார் மாதிரி அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற நீ அப்படின்னு, எதுக்கும் அந்த பக்கமாக வந்து போய் பாரு அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு ஒரு ஊர் சொல்லி அங்கே அனுப்பி விட்றாங்க. ஒரு ஊருக்கு வந்து சொல்லி அட்ரஸ் சொல்லி அனுப்பி விட்றாங்க. சரி நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேலன் வந்து ஒவ்வொரு கோயிலாக வந்து அந்த பக்கமாக உள்ள ஏரியாவில் வந்து தேடுறாங்க. அப்பான்னு பார்த்து கரெக்டாக வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. அவர் சே சேரில் உட்காந்துட்டு ஒவ்வொருத்தருக்காக வந்து இருக்கிற கஷ்டம் எல்லாத்தையும் வந்து போக்கி அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலன் வந்து கிட்டக்க போயிட்டு பார்த்துட்டு வந்து கேட்குறாங்க, சொல்லுப்பா உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறப்ப, எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ வேதநாயகி புருஷன் தானே அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, ஆமாம் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், ஏன் வெறும் பொண்டாட்டிக்காக வந்து பயந்து இப்படி வந்து தேவையில்லாமல் இப்படி வந்து சாமியாராக வந்து இங்கே உட்காந்துருக்க அப்படிங்கிறப்ப, யாரை பார்த்து என்ன சொல்கிற, எந்த நாய்க்கு வேதநாய்க்கு நான் பயப்பட மாட்டேன் அப்படிங்கிறப்ப, அப்படியா இதோ இங்கே தான் காரில் வந்து நின்றுருக்காங்க, வேணா வள அழைச்சிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே வேலன் பார்க்குறாங்க. பார்த்தா என்னது இங்கே வந்திருக்காளா, அவள் தொல்லை தாங்க முடியலன்னு தான் நான் இத்தனை வருஷம் நிம்மதியாக இருந்தேன், இப்போ இவன் மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வந்து கோயிலுக்கு பின்னாடி போய் வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க. வேலன் வந்து தேடி தேடி பார்க்குறாங்க. அவர் கண்ணில் வந்து இவர் மாட்டவே இல்லை. பின்னாடி பத்திரமா போய் வந்து கோயில் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்ட் ரஞ்சித் வந்து கேட்குறாங்க வே வேதநாயகிட்ட, அம்மா என்னம்மா நீயும் ஃபீல் பண்ணுறியா அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா மட்டும் இருந்திருந்தா உனக்கும் அறுபதாம் கல்யாணம் பண்ணியிருக்கலாம்ல அப்படிங்கிறப்ப, என்னடா பேசுகிற, அதெல்லாம் ஒன்றும் தேவையும் கிடையாது, நான் வந்து நினச்ச ஆசைப்படவும் இல்லை, உங்கள் அப்பாவை பார்த்தாலே வந்து இம்சை தான், பக்கத்தில் இருந்தால் மேற்கொண்டு பிரச்சனையை வந்து பெருசுப்படுத்தி தான் விடுவார் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏம்மா உனக்கு பிடிக்காதா அப்படிங்கிறப்ப, ஆமாண்டா அப்படின்னு ரஞ்சித் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே வந்து வேலன் வந்து பின்பக்கமாக போய் வந்து கோயிலில் வந்து பிடிச்சிடறாங்க. இங்கே பாருங்கள் உனக்கு என்னதான்ப்பா வேணும் அப்படின்னு வேலன் கேட்டோன்னே, இங்கே பாருங்கள் நாளுக்கு நாள் உங்கள் பொண்டாட்டியோட அட்டகாசம் அதிகமாகிட்டே இருக்கு, அவங்கள வந்து நீங்கள் உங்களால் ஒரு ஆளை மட்டும்தான் பார்த்தா பயப்படுறாங்க, என்னது அவள் என்ன பார்த்து பயப்படுறாள், ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, இது தெரியாமல் இத்தனை வருஷமாக நான் வந்து அவசரப்பட்டு பயந்துட்டேனே அப்படிங்கிற மாதிரி, சரி வாப்பா போகலாம், எதுவாக இருந்தாலும் நான் அவளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன், இது என்னுடைய ரிட்டன் அப்படின்னு சொல்லிட்டு அவளை வந்து பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதான் வீடு போங்க அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வேலை நான் வரல, நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்னு தெரிஞ்சிடும், நீங்கள் தனியாக போங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து நான் வரேன் அப்படின்னப்ப இதுவும் நல்ல யோசனை தான்ப்பா, கொஞ்சம் நேரம் கழித்து உடனே வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்து துணியை வந்து சந்தன கலரில் வந்து போத்திக்கிட்டு போர்வை மாதிரி போத்திக்கிட்டு வராங்க. வந்தோடனே ஏய் யாரா இது சம்மந்தம் இல்லாமல் வந்து வீட்டுக்குள்ளே வர, மரியாதையாக வெளில போ அப்படின்னு வேதநாயகி சொன்னோன்னே, என்னடி பேசுகிற, இன்னும் கொஞ்சம் கூட வந்து நீ மாறவே இல்லையா, யாரை பார்த்து வெளில போக சொல்கிற, நான் தான் உன் புருஷன் அப்படின்னு சொல்கிறப்ப நீ எங்கே இங்கே வந்த அப்படின்னு சொல்கிறப்ப பின்ன நம்ம வீட்டுக்கு நான் வராமல் வேறு யார் வருவா அப்படின்னு சொல்கிறப்ப இங்கே பாரு அதெல்லாம் பேசவே பேசாத, முதல்ல நீ இங்கேருந்து கிளம்பு, ரொம்ப ஓவராக பேசாத அப்படின்னு சொல்கிறப்ப மாடியிலேருந்து வள்ளி வந்துடுறாங்க. வள்ளி வந்தோடனே ஆ வாங்க எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே, நான் நல்லா இருக்கேம்மா, நீ வந்து ரத்னவேல் பொ பொண்ணு தானே, வள்ளி தானே அப்படிங்கிறப்ப ஆமாம் என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு, உன்னெல்லாம் எப்படிம்மா நான் மறப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்பாவாம்மா அப்படிங்கிறப்ப ரஞ்சித் கொஞ்சம் நேரம் வாயை மூடிட்டு அமைதியாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் என்ன உன்னால் என்ன பண்ண முடியும், என்னை பார்த்து பயந்துக்கிட்டு இருப்ப, இப்போ எந்த தைரியத்தில் என்கிட்ட வந்து பேசுகிற அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப பேசாத, இங்கே பாரு நான் வந்து சில பல சக்தி எல்லாம் வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்கேன், வேணா பார்க்குறியா, உனக்கு ஒரு சாம்பிள் காட்டவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விபூதி எடுத்து தூக்கி போடுற மாதிரி வந்து காட்டினான்னா இந்த பக்கம் பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. வேதனை சபையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம், செம காமெடியாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் தான் ஒன்றும் தெரியாத மாதிரி கரெக்டாக வந்து வேலன் வந்து பார்த்துட்டு ஐயா நீங்கள் எங்கே இங்கே இருக்கீங்க அப்படி யார் நீங்கள் அப்படின்னு கேட்டோன்னே இந்த பக்கம் வேதநாயகி இவனும் சேர்ந்துட்டானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வள்ளி வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரி அறிமுகப்படுத்துகிறாங்க, இவர் தான் வந்து வேதநாயகி புருஷங்கிறாங்க. அதோட சூப்பராக முடியுது எபிசோட்.